இந்த கொடூரமான வேட்டையாடிக்கு உடம்புல எலும்பே கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே அதிக எண்ணிக்கையில் எலும்பு கொண்ட உயிரினம் எதுன்னு தெரியுமா? தெரிஞ்சு போவாங்க. விலங்குகளை வெர்டபிரேட்ஸ், இன்வெர்டபிரேட்ஸ் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிப்போம். வெர்டபிரேட்ஸ்னால் முதுகெலும்பு உள்ள உயிரினங்கள், நம்மளை மாதிரி. இன்வெர்டபிரேட்ஸ்னால் மண்புழு மாதிரி முதுகெலும்பு இல்லாத உயிரினங்கள். பொதுவாக மீன்கள்லாம் இந்த முதுகெலும்பு உள்ள உயிரினங்கள் வெர்டபிரேட்ஸ் இதில் தான் வரும். சுறா மீனும் ஒரு மீன் அப்படின்றதுனால அதுவும் முதுகெலும்பு உள்ள ஒரு உயிரினத்தை சேர்ந்தது தான். ஆனால் அதோட உடம்புல ஒரு எலும்பு கூட கிடையாது. அதாவது நம்ம உடம்புல ஸ்ட்ராங்கான எலும்புகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எலும்புகளுக்கு பதிலாக அதோட உடம்பு முழுக்க குருத்தெலும்புகளாலேயே ஆனது. அதாவது நமக்கு இந்த மூக்கோட நுனிப்பகுதி, இந்த காது மடல், இதெல்லாம் குருத்தெலும்பால் ஆனது. இதான் கேட்லேஜ் அப்படின்னு சொல்லுவோம். சுறா மீன்களோட உட்பகுதியில் எலும்புக்கு பதிலாக முழுக்க முழுக்கவே இந்த கேட்லேஜஸ் தான் இருக்குது. இந்த குருத்தெலும்பு நல்லா வளைஞ்சு கொடுக்கக்கூடியது. சுறாவுக்கு முதுகெலும்போட ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஆனால் அது முழுக்க முழுக்க இந்த கேட்லேஜஸாலேயே ஆனதாக இருக்குது. இந்த மாதிரி கேட்லேஜஸால் ஆன எலும்பு உள்ளே இருக்கக்கூடிய மீன்களை கேட்லேஜினஸ் ஃபிஷ் அப்படின்ற தனி பிரிவில் வச்சிருக்காங்க. இப்படி ரொம்ப சுலபமாக வளையக்கூடிய, நெகிழ்வு தன்மையோட கூடிய, எடை குறைவான கேட்லேஜஸால் அந்த உடம்பு ஆகிருக்கு அப்படின்றதுனால தான் கடல் நீரில் சுறாக்களோட வேகமான நீச்சலுக்கும் அதிவேகமான இயக்கத்துக்கும் அது உதவிகரமாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் கடலில் சுறாக்களை வெற்றிகரமான வேட்டையாடியாக பல ஆயிரம் ஆண்டுகளாக வச்சிருக்கு. சரி, இந்த முதுகெலும்பு உள்ள உயிரினங்கள்லேயே ரொம்ப அளவில் கம்மியாக இருக்கக்கூடிய எலும்போட எண்ணிக்கை என்ன அளவுன்னு பார்த்தோம்னா, ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு அரிசியோட அளவே இருக்கக்கூடிய ஒரு மீனுக்கு கூட மைக்ரோஸ்கோபிக் லெவலில் எலும்புகள் கிட்டத்தட்ட எழுபது வரைக்கும் இருக்குது. அப்படின்னா எழுபது தான் ரொம்ப கம்மியான அளவுன்னு ஓரளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். சரி, அப்போ இருக்கிறதுலையே அதிக எண்ணிக்கையில் எலும்புகள் கொண்ட உயிரினம் எதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணி அதை வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். மனிதர்களான நம்மளோட உடம்புல இரநூத்தி ஆறு எலும்புகள் இருக்குது. சரி, இருக்கிறதுலே உயரமாக இருக்கிறனால ஒட்டகச்சிவிங்கி ஜிராஃப்க்கு தான் உலகத்திலே அதிகமாக எலும்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுங்களுக்கும் இரநூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே தான் எலும்புகள் இருக்குது. ஒருவேளை இங்கே வாழ்கிற விலங்கினங்கள்லேயே ரொம்ப பெருசாக இருக்கிறது நீலத்திமிங்கலம் தான், அதனால் அதுக்கு தான் அதிகமான எலும்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுங்களுக்குமே வெறும் முந்நூற்றி ஐம்பத்தாறு எலும்புகள் தான் இருக்குது. அப்படின்னா இந்த உலகத்தில் வாழ்றதுலேயே அதிக எண்ணிக்கையில் எலும்புகள் கொண்ட உயிரினம்னா அது பாம்புகள் தான். எத்தனை பேர் சரியாக சொல்லியிருந்தீங்க? பாம்புகளுக்கு ஆயிரத்துக்கு மேற்க எலும்புகள் இருக்குது. ஆனால் எல்லா பாம்புகளுக்கும் கிடையாது. அதோட இனத்தை பொறுத்து, பாம்புகளோட இனத்தை பொறுத்து மாறுபடலாம். குறைவான எண்ணிக்கையிலிருந்து, அதாவது நமக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு எண்ணிக்கையிலிருந்து அதிகபட்சம்னா ஆயிரத்தி எட்நூறு அப்படின்ற அளவுக்கு எலும்புகள் இருக்குது. உதாரணமாக ராக் பைத்தான், அதோட எலும்பு வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஒரு மியூசியமில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த எலும்பு கூட்டில் ஆயிரத்தி எட்நூறுன்ற எண்ணிக்கையில் இருந்திருக்கு. அதே மாதிரி சில அனகொண்டாக்கெலாம் ஆயிரத்தி எட்நூறு வரைக்குமே எலும்புகள் இருக்குது. இந்த அதிகப்படியான எலும்பு இணைவுகள் தான் பாம்புகள் எவ்வளவு நீளமாக எவ்வளவு எடையோடு இருந்துச்சுனாலும் அதை ரொம்ப சுலபமாக நெகிழ்ந்து கொடுத்து தரையில் நகர்றதுக்கு அதுங்களுக்கு உதவுது. அப்படின்னா பாம்புகள் ஒரு எலும்புகளாலான எந்திரம்.